இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பத்தொன்பது, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பத்து முடிய. அக்காலத்தில் இயேசு எரிகோவுக்கு சென்று அந்நகர் வழியே போய்க் கொண்டிருந்தார். அங்கு சக்கேயு என்னும் பெயருடைய செல்வர் ஒருவர் இருந்தார். அவர் வரி தண்டுவோருக்கு தலைவர். இயேசு யார் என்று அவர் பார்க்க விரும்பினார். மக்கள் திரளாய் கூடியிருந்ததால் அவரை பார்க்க முடியவில்லை. ஏனெனில் சக்கேயு குட்டையாயிருந்தார். அவர் முன்னே ஓடிப்போய் அவரை பார்ப்பதற்காக ஒரு காட்டு அத்திமரத்தில் ஏறிக்கொண்டார். இயேசு அவ்வழியேதான் வரவிருந்தார். இயேசு அந்த இடத்திற்கு வந்தவுடன் அண்ணாந்து பார்த்து அவரிடம், சக்கேயு, விரைவாய் இறங்கி வாரும், இன்று உமது வீட்டில் நான் தங்க வேண்டும் என்றார். அவர் விரைவாய் இறங்கி வந்து மகிழ்ச்சியோடு அவரை வரவேற்றார். இதை கண்ட யாவரும், பாவியிடம் தங்கப் போகிறாரே இவர் என்று முணுமுணுத்தனர். சக்கேயு எழுந்து நின்று, ஆண்டவரே, என் உடைமைகளில் பாதியை ஏழைகளுக்கு கொடுத்து விடுகிறேன். எவர் மீதாவது பொய்க்குற்றம் சுமத்தி எதையாவது கவர்ந்திருந்தால் நான் அதை நான்கு மடங்காக திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று அவரிடம் கூறினார். இயேசு அவரை நோக்கி, இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று. ஏனெனில் இவரும் ஆபிரகாமின் மகனே. இழந்து போனதை தேடி மீட்கவே மானிட மகன் வந்திருக்கிறார் என்று சொன்னார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இந்த நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எரிகோவுக்கு செல்கிறார். அந்த நகர் வழியே போய்க் கொண்டிருக்கிற பொழுது ஆண்டவர் இயேசு சக்கேயுவை சந்திக்கிறார்.
பழைய ஏற்பாட்டிலே எரிகோ என்ற ஒரு நகரம் மதில் சுவரால் கட்டி எழுப்பப்பட்டு பாதுகாப்பு அரணாய் இருந்த வேளையிலே ஆண்டவருடைய படை, யோசுவா தலைமையிலான அந்த படை, அந்த மாபெரும் எரிகோ கோட்டையை ஆண்டவருக்கு புகழ் பாடல் பாடியே அதை உடைத்தது என்று நாம் பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் எக்காளம் ஊதி ஏழு முறை ஆண்டவரை போற்றி புகழ்ந்து உரக்க ஆண்டவருடைய வார்த்தையின்படி அவர்கள் குரல் எழுப்புகிற பொழுது, எக்காளம் முழங்குகிற பொழுது, அந்த தடையாக இருந்த மதில் சுவர் உடைந்து நொறுங்கியது என்று நாம் பார்க்கிறோம். ஆமன்பிற்குரியவர்களே, நம்முடைய வாழ்விலும் இருக்கக்கூடிய இந்த எரிகோ மதில் சுவரை போல தடைகள் எல்லாம் நாம் ஆண்டவரை போற்றி புகழ்ந்து பாடுகிற பொழுது அடித்து நொறுக்கப்படும். பவுலும் ஷீலாவும் சிறையிலே அடைக்கப்பட்டிருந்தார்கள். அப்பொழுது, ஐயோ, நாங்கள் ஆண்டவருடைய பணியை செய்தோம், நாங்கள் ஆண்டவருக்கான ஊழியர்கள், இதோ ஆண்டவர் எங்களை காப்பாற்றாமல் இப்படி சிறைக்கு தள்ளிவிட்டாரே என்று அவர்கள் அழுது புலம்பாமல் துணிவோடு ஆண்டவரை போற்றி புகழ்ந்தார்கள். சிறை கதவுகளெல்லாம் உடைந்து போயின. ஆமன்பு சகோதர சகோதரிகளே, இந்த எரிகோ மதில் சுவர் உடைந்தது போல, சிறை கதவுகள் உடைந்தது போல, நம்முடைய வாழ்வில் இருக்கக்கூடிய எல்லா தடைகளும் உடைந்து போகும். நாம் ஆண்டவரை என்ன நேர்ந்தாலும் நன்றியோடு நினைத்து பார்க்க வேண்டும். அதைத்தான் பவுலடியார் சொல்லிக் கொடுக்கிறார். என்ன நேர்ந்தாலும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஆண்டவரே உமக்கு நன்றி, நீர் என் வாழ்க்கையிலே இதை செய்ததற்காய் நன்றி. அது துன்பமாக இருக்கலாம், பிரச்சனையாக இருக்கலாம், மகிழ்ச்சியாக இருக்கலாம், எல்லாம் ஆண்டவரால் நிகழ்ந்தது. இந்த காரியம், இந்த செயல் ஆண்டவருடைய வல்லமையால் எனக்கு நடந்திருக்கிறது. எனவே ஆண்டவரே உமக்கு நன்றி என்று சொல்லி, இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி என்று சொல்லி உங்கள் உதடுகள் ஆண்டவரை போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கும் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் சந்திக்கக்கூடிய தடைகள் எல்லாம் உடைந்து போகும். நீங்கள் வெற்றியை நோக்கி பயணிப்பவராயிருப்பீர்கள். இறை வார்த்தை சொல்லுகிறது, தேடுங்கள் நீங்கள் கண்டடைவீர்கள். நம்பிக்கையோடு நம்பிக்கையோடு ஆசீர்வாதத்தை தேடுங்கள், நீங்கள் கண்டடைவீர்கள். இந்த நற்செய்தியிலே பார்க்கிறோம், அந்த எரிகோவை சார்ந்த சக்கேயு ஆண்டவரை பார்க்க வேண்டும் என்று சொல்லி அந்த கூட்டத்திற்கு மத்தியிலே குட்டையாக இருந்து அவரால் பார்க்க முடியாத நிலையிலே அவர் எப்படியாவது மரத்தில் ஏறியாவது நான் இயேசுவை காண வேண்டும், நான் இயேசுவை பார்க்க வேண்டும் என்று தடைகளை தாண்டி இயேசுவை தேடி வருகிறார். இயேசுவை காண வேண்டும் என்ற ஆர்வத்தோடு மரத்தில் ஏறினார். இயேசுவை கண்டுகொண்டார். இயேசுவும் அவரை கண்டுகொண்டார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் ஆசீர்வாதத்தை தேடுகிற பொழுது நம் ஆண்டவர் நம்மை ஒரு பொழுதும் வெறும் கையோடு அனுப்பிவிட மாட்டார். சக்கேயுவை அவருடைய வீட்டை ஆசீர்வதித்தது போல இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று, இவரும் ஆபிரகாமின் மகன்தானே என்று சொல்லி நம்மை மன்னித்து ஆசீர்வதிக்கக்கூடிய இரக்கம் நிறைந்த ஆண்டவர் நம் ஆண்டவர். எனவே அந்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். அவர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்த நன்மைகளை நினைத்து பார்ப்போம். அவர் நம்முடைய வாழ்க்கையினுடைய தடைகளை எல்லாம் உடைத்தேறுவார் என்ற நம்பிக்கை வைத்திருப்போம். அந்த ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு நாம் அவரை தேடி வருவோம். எல்லாவற்றிற்கும் மேலாக என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த நாளிலே நாம் நம்முடைய தவறுகள், நம்முடைய பலவீனங்கள், நம்முடைய பாவங்களிலிருந்து சக்கேயுவை போல மனமாற வேண்டும். அந்த மனமாற்றம் என்பது சக்கேயுவினுடைய மனமாற்றத்தை போன்று இருக்க வேண்டும். சக்கேயு என்ன சொல்லுகிறார் பாருங்கள், நான் யாரையாவது ஏமாற்றி சம்பாதித்திருந்தால் அதற்கு அவர்களுக்கு நான்கு மடங்காக திருப்பி கொடுத்து விடுகிறேன், நான்கு மடங்காக நான் நன்மையை செய்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நான் மன்னித்து விட்டேன் என்று மனதுக்குள் சொல்லிக் கொண்டு இருப்பது மட்டுமல்ல, நாம் மன்னிக்கிறோம் என்பதற்கு அடையாளமாக நாம் பரிகாரம் செய்ய வேண்டும். நாம் செய்த தவறுக்கு நான்கு மடங்கு நன்மை செய்து பரிகாரம் செய்கிற பொழுதுதான் நமக்கு, நம்முடைய வீட்டிற்கு ஆசீர்வாதம் உண்டாகும். பல நேரங்களிலே நாம் என்ன நினைக்கிறோம்? இதோ நான் ஆலயத்திற்கு சென்று ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கேட்டுவிட்டேன், குருவானவரிடத்திலே சொல்லி ஒப்புரவு அருள் சாதனத்தை பெற்றுக்கொண்டேன், என்னுடைய பாவங்களெல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டன என்று நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். அப்படியல்ல என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் முழுமையான மன்னிப்பை பெற வேண்டும் என்று சொன்னால் நான்கு மடங்கான நன்மையை செய்ய வேண்டும். நாம் எந்த தவறை செய்திருக்கிறோமோ அதற்கு இணையான நான்கு மடங்கான நன்மையை செய்வோம்.
பரிபூரண அருள் ஆசீர்வாதம் நமக்கு, நம்முடைய குடும்பத்திற்கு கிடைக்கும். ஆண்டவர் இயேசு இன்று நம்முடைய வீட்டிலே தங்க ஆவலோடு இருக்கிறார். அவர் நம்மை தேடி வரக்கூடியவராய் இருக்கிறார். அவரை அன்போடு ஏற்றுக்கொண்டு அவரை உபசரிப்போம். அவர் நம் வீட்டிற்கு அருளை ஆசீர்வாதத்தை கொடுப்பார். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று என்று சொல்லி சக்கேயுவை அவருடைய வீட்டை ஆசீர்வதித்த ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காய் நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறோம். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய திருக்கரத்தினால் இந்த நாளிலே சிறப்பாக தொட்டு ஆசீர்வதிப்பீராக. இந்த இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே, நீர்தாமே எங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் உடைத்து எறிவீராக. என்ன நேர்ந்தாலும் நாங்கள் உமக்கு நன்றி சொல்லும்படியான நல்ல மனதை, நம்பிக்கையை, இறை பக்தியை நீர் எங்களுக்கு, எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு கொடுப்பீராக. ஆண்டவரே, இன்னும் சிறப்பாக நாங்கள் உம்மை தேடவும், உம்மீது நாங்கள் கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையில் ஒவ்வொரு நாளும் வளரவும், எங்களுடைய தவறுகளுக்கு பரிகாரமாக, மன்னிப்பின் அடையாளமாக நான்கு மடங்கான நன்மைகளை செய்யவும் நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர். இந்த வார்த்தையை வாழ்வாக்கும்படியாய் ஆசீர்வதியும் ஆண்டவரே. நோயாளர்களுக்காய் ஜெபிக்கிறோம். நீரே இவர்களுக்கு நோய்களிலிருந்து விடுதலையை கொடுப்பீராக. குடி, போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாய் இருக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த பலவீனங்களிலிருந்து திருந்தி மீண்டும் உமக்கு உகந்த பிள்ளைகளாய் வாழும்படியாய் இவர்களுக்கு நல்ல ஒரு மனமாற்றத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, இதோ எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைத்தருளும் ஆண்டவரே. சக்கேயுனுடைய வீட்டிற்கு சென்று நீர் அவரை ஆசீர்வதித்தது போல இதோ அந்த பிள்ளைகளை, உடைய வீட்டில் உள்ளவர்களை நீரே ஆசீர்வதிப்பீராக. எங்கள் குடும்பத்திலே அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருக்க செய்தருளும் ஆண்டவரே. நாங்கள் ஒருவர் மற்றவரை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும்படியாய், உம்முடைய அன்பை வாழ்ந்து காட்டும்படியாய், உமக்கு சான்று பகரும்படியாய் நீர் எங்களை மாற்றுவீராக. தூய ஆவியானவரே, உம்முடைய வரங்களினால், கனிகளினால், கொடைகளினால் நீர் எங்களை நிரப்புவீராக. இன்னும் சிறப்பாக வான தூதர்களின் வழியாய் ஆண்டவரே நீரே எங்களுடைய பயணங்களில் உடனிருந்து எங்களை பாதுகாத்தருளும். எந்த இயற்கை பெரும் சீற்றங்களும் உம்முடைய பிள்ளைகளை நெருங்காதபடியாய் பார்த்து கொள்ளும் ஆண்டவரே. அகில உலகமெங்கும் அன்பும் அமைதியும் செழித்து வளரும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாக. எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.